ஒருவர் தொண்டமான். தொண்டமானுடைய அப்பா தான் கங்காணியாக இருந்து முதன் முதலாக சொந்த தோட்டங்களை வாங்கியவர். இலங்கையிலே மிக கூடுதலான தேயிலை தோட்டங்கள் வைத்திருந்த ஒரே ஒரு தமிழர் அவர்தான். சிங்களவருக்கு கூட அந்த அளவு தோட்டங்கள் இருக்கவில்லை. அங்கே தொண்டமானை மையமாக, அதாவது 30களிலே டொனமூருடைய சீர்திருத்தத்துக்கு பிறகு கொமினல் வடிவங்களை இன ரீதியிலே ஆள் சேர்ப்புகள், தேர்தலுக்காக ஆள் சேர்ப்பு நடக்கும்போது மலையகத்திலும் ஆள் சேர்ப்பு நடைபெற்றது. அதிலே முதல் தடவையாக கொஞ்சம் முற்போக்குவாதியான நடேச ஐயர் அங்கு போட்டி போட்டார், வெற்றி பெற்றார். பிறகு அவரை தூக்கி எறிந்து கொண்டு இந்த முதலாளித்துவ வர்க்கம் அங்கு உருவானது. இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், சிங்கள பகுதியிலே ரெண்டு விதமான வர்க்கங்கள், ரெண்டு விதமான மேட்டுக்குடியினர் உருவாகி இருக்கிறது. ஆனால் வடக்கிலும், அதாவது வடக்கு என்று சொல்லும்போது கிழக்கையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன், மலையகத்திலும் ஒரே விதமான ஒரே சாதி வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் காலனித்துவத்திற்கு சேவை செய்கின்ற ஒரு முதலாளித்துவ வர்க்கம் தான் மேட்டுக்குடி தான் உருவாகிறது. இப்பொழுது முஸ்லீம்கள் பற்றியிலே நாங்கள் பார்க்கும்போது முஸ்லீம்களுடைய தேசியவாதம் ஒரு வித்தியாசமான கோணத்திலே உருவாகிறது. ஆரம்பத்தில் இந்த ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக மிக தீவிரமாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள் தான். போர்த்துகேயர் வந்தபோது போர்த்துகேயருக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடியவர்கள் முஸ்லிம்கள். அதனால் தான் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், கண்டி ராஜ்யத்துக்கு விரட்டப்பட்டார்கள். அங்கிருந்து பிறகு கிழக்கு மாகாணத்துக்கு சென்றார்கள். இப்படி அவர்களுடைய வரலாறு ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகிறது. ஆனால் வெள்ளையர்களுடைய காலத்திலே இவர்கள் ஒரு வர்த்தக சமூகமாக உருவாகி, விசேஷமாக கொழும்பிலே அவர்களுக்கு அந்த காலத்திலே தான் இந்தியாவிலே இருந்து ஏராளமான இந்தியர்கள் முஸ்லிம்கள் வர தொடங்கினார்கள். மரபு ரீதியான முஸ்லிம்கள் அல்ல, இந்தியாவிலிருந்து புலம்பெயர தொடங்கினார்கள் பெருமளவு தமிழர்களும் முஸ்லிம்களும். இந்த முஸ்லிம்களும் இந்த தமிழர்களும், இந்திய தமிழர்கள், அதாவது கொழும்பை மையமாக கொண்டவர்களும் தான் இங்கே உருவான வாய்ப்புகளை ஆக்கிரமித்துக் கொண்டவர்கள் அல்லது அதிலே பிரயோசனம் அடைந்தவர்கள் என்று சொல்லலாம். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஹோட்டல் இருந்தது என்னுடைய அப்பாவுக்கு. அங்கே அப்புறம் நான் சிறு பிள்ளை, அந்த தேநீர் ஹோட்டலுக்கு மூன்று விதமான கப்புகள் வைத்திருப்பார்கள். அதாவது டம்ளர் ஒன்று இருக்கும், கிளாஸ் இருக்கும், கப் இருக்கும். யாராவது ஒரு முஸ்லீம் வந்தால் சுல்தானா டீ என்று சொல்வார்கள்.
அதனால் அவர்களுக்கு ஒரு விசேஷ கவனிப்பு. சிங்களவர் யாராவது வந்தால் கிளாஸ் டீ, அவர் அங்கே சாதி குறைந்தவர் போல. தமிழர் ஒருவர் வந்தால் அவருக்கு அதை விட கொஞ்சம் மரியாதை, டம்ளர் டீ. அவர் வாய் வைத்து குடிக்க மாட்டார், அவருக்கு டம்ளர் டீ. இப்படி சிங்களவர்கள் இந்த நாட்டிலேயே ஒரு மாற்றான் பிரஜைகளைப் போல, இரண்டாம் தர பிரஜைகளைப் போல நடத்தப்பட்ட காலம் 56 வரைக்கும் இருந்தது. இந்த நான் முதலில் சொன்னது போல இந்த காலனித்துவ வளர்ச்சியின் ஊடாக ஒரு சப் தொழில்கள் சேவைகள் உருவாக தொடங்கின. அவர்களுக்கு கிளாக் தொழில் செய்வதற்கும் எழுது வினைஞர்களை உருவாக்குகின்ற பாடசாலைகள் ஒரு தொழிற்சாலைகளைப் போல இங்கு உருவாக தொடங்கின. மறுபக்கத்திலே அவர்களுக்கு சேவை செய்கின்ற போக்குவரத்து சாதனங்கள் இப்படி இப்படி துணை இப்படியான ஒரு ஒரு அந்த காலனித்துவத்தை பகிர்ந்து கொண்டு வாழ முடியாத பொருளாதாரம் ஒன்று இங்கிருந்தது. அந்த பொருளாதாரத்தில் தான் இவர்கள் எல்லோரும் தங்கியிருந்தார்கள். இதிலே மிகவும் பிரயோசனம் பெற்றவர்கள் இந்திய முஸ்லிம்களும், கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் அல்ல, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் அல்ல, இந்தியாவை சேர்ந்த முஸ்லிம்கள். இவர்கள் தான் கொழும்பிலே 80% ஜவுளி தொழிலை வியாபாரத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். 70% குரோசரிஸ், அதாவது அந்த பண்டங்கள், இந்தியாவிலிருந்து அரிசி மா இவைகள் எல்லாம் இறக்குமதி தான். அப்பொழுது இறக்குமதி பொருளாதாரம் அது இந்திய தமிழர்களுடைய கையில் இருந்தது. இந்த ஆடை தைப்பதற்கு கூட சிங்களவர்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, தமிழர்களுக்கும் தெரியாது, சுதேசிகளுக்கு தெரியாது. கேரளாவை சேர்ந்த டைலர்மார் தான் இங்கு வந்து அந்த தையல் தொழிலை செய்து கொடுத்தார்கள். எல்லா உப தொழில்களும் இவர்களுக்கு அந்த அனுபவம் இல்லாத காரணத்தினால் வெளிநாட்டிலிருந்து வந்த இந்தியர்கள் தான், இந்திய தமிழர்களும் இந்திய முஸ்லிம்களும் தான் இங்கே இவர்களுடைய அப்ரெண்டிஸ்ஷிப், இவர்களுக்கு தொழில் பயிற்சி அளித்தவர்கள் என்று சொல்லலாம். ஒரு விதத்திலே இவர்களுடைய அப்ரெண்டிஸ்ஷிப் பெற்றவர்கள் தொழில் தேடி வரும்போது, இவர்கள் தொழில் கற்றார்கள் இவர்களிடம், தொழில் தேடி வரும்போது அவர்களுக்கு தொழில் இல்லை, அங்கெல்லாம் தொழில்துறையெல்லாம் மூடப்பட்டு விட்டது. ஆகவே முதல் தடவையாக இனவாதம் கிளப்பப்பட்டது இந்த முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக. இலங்கை வரலாற்றிலே முதலாவது இனக்கலவரம் 1883 உருவானது. அது ஒரு சிறிய கலவரம், கோட்டையணையில் நடைபெற்றது. அது இந்த மத எழுச்சி இன்னொரு வடிவம், அதற்கு ஒரு பொருளாதார அடித்தளம் இருக்கவில்லை. ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட 1915 ஏற்பட்ட இனக்கலவரத்துக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு பொருளாதார அடித்தளம் இருக்கிறது. அதிலே அந்த சிங்கள பௌத்த மதவாதம் இவற்றின் பின்னணியிலும் இருந்தது. இந்த இடத்தில்தான் முஸ்லீம்களும் தமிழ் மேட்டுக்குடியினரும் புழக்கமாக பிரிவடைந்த ஒரு எல்லைக்கோடு 1915 தான். அதுக்கு முதலே சில பிரச்சனைகள் தொடங்கிவிட்டது. ராமநாதன், அசீஸ் விவாதங்கள் எல்லாம் அது இங்கே ஆட்சி முறையினால் வந்த ஒரு பிரச்சனை. அவர்கள் சொன்னார்கள், இல்லை நீங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் தமிழ் பேசுபவர்கள், நாங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவர்களுடைய வீட்டுக்கு கூட அவர்கள் நுழைய முடியாது. பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அருணாசலத்துடைய சுதேசன், அவருடைய சங்கீதன் சுகசீத், மன்னிக்க வேண்டும், பேர் இருக்கிறது மறந்துவிட்டேன். அவருடைய வார்ட் பிளேஸில் அவர் வீட்டில் இருந்தது. வராந்தாவில் தான் இவர்கள் எல்லாம் இருக்கலாம் என்றால் அந்த அளவுக்கு அவர்கள் அந்த சாதிவாதம் மிக்கவர்களாக இருந்தார்கள். குமார் ஜெயவர்தன் ஒரு இடத்திலே சொல்கிறார், மார்க்கஸ் பெர்னாண்டோவை எதிர்த்து அவர்கள் சாதி குறைந்தவர்கள் என்பதனால் கோவிகமையை சேர்ந்த பலர் சேப்பன் ராமநாதனுக்கு வாக்களித்தாலும் ஒரு சில பேர், அதாவது ஒரு கணிசமான தொகையினர் அவருக்கு வாக்களிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கன்சர்வேட்டிவாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய நடைமுறை இருந்தது. அதாவது பேச்சிலே அவர்கள் தமிழ் முதலாளி, கேட் முதலாளியாக இருந்தார்கள். ஆங்கிலத்தில் பாண்டித்யம், தமிழிலே பாண்டித்யம், பிறகு சைவர்களாகவும் இருந்தார்கள். வெள்ளைக்காரையை திருமணம் செய்து கொண்டாலும் கூட அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். அவர்களுடைய அந்த கன்சர்வேட்டிவிசம் முஸ்லிம்களை அந்நியப்படுத்தியது. இதுதான் முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏற்பட்ட முதலாவது பிளவு. 1915 இனக்கலவரத்தின் போது சேப்பன் ராமநாதன் இந்தியாவிலே இருந்தார். கோடைக்கானலிலே சுகமில்லாமல் இருந்தார். அப்பொழுது அநாகரிக தர்மபால அவரிடம் மண்டியிட்டு வேண்டினார், தமிழர்களை சிங்களவர்களை பாதுகாப்பதற்கு உங்களை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? இப்போது சிங்கள தலைவர்கள் எல்லாம் சிறையில் இருக்கிறார்கள், நீங்கள் தான் மனமும் வந்து நீங்கள் எங்களுக்காக பேச வேண்டும் என்று சொல்லி ஒரு இரக்கமான ஒரு பரிவுரையை செய்கிறார். அதன் பிறகு அவர் அங்கிருந்து இங்கு வந்து சிறையிலே இருக்கின்ற இவர்களை எல்லாம் பார்த்துவிட்டு, அப்பொழுது ஜெர்மனியர்களுடைய கன்னிவெடிகளையும் பொருட்படுத்தாமல் பிரித்தானியாவுக்கு சென்று திரும்பி வரும்போது எங்களுடைய சிங்கள தலைவர்கள் ஏ குணசிங்க உட்பட அவர் திரும்பி வரும்போது அவரை ஏற்று செல்வதற்கு பல்லக்கு தயாராக இருந்தது, குதிரை வண்டி தயாராக இருந்தது. ஆனால் அவரை தங்களுடைய தோளிலே வைத்து சுமந்து கொண்டு போனார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் போனார்கள். ஆனால் இது முஸ்லீம்களுடைய உறவை மிகவும் பாதித்தது. அது மாத்திரம் நிற்காமல் சிங்கள தலைவர்களுக்காக அவர் சுப்ரீம் கோர்ட்டிலே வாதிட்டார். இது அந்த அந்த அவர்களுடைய அந்த சாதி ரீதியான அந்த ஐக்கியம், வர்க்க ரீதியாக முஸ்லீம்கள் எல்லாரும் ஒன்றுதான். இந்த முஸ்லீம்கள் மத்தியிலே உருவான அந்த முதலாளிகளும் இதே வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தான். இவர்களும் பெண் அடிமைத்தனம், மற்றவர்களை, அதாவது இஸ்லாம் என்பதை ஒரு சாதியை போல வைத்துக்கொண்டு தாங்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே அவர்களுடைய பாஷையிலே சொல்வதானால் காஃபிர்கள், சொர்க்கத்துக்கு போகாதவர்கள், நரகத்துக்கு போவர்கள் என்பது போல அவர்களும் நடத்த துவங்கினார்கள். இவர்களிடம் எப்படி அந்த கன்சர்வேட்டிசம் செயல்பட்டதோ அதே விதமாக அங்கும் செயல்பட தொடங்கியது. இதை அவர்கள் நன்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதாவது அந்த காலகட்டத்திலே இந்த தேசியவாதம், அதாவது வெள்ளையர்களுக்கு எதிராக, ஆங்கிலத்துக்கு எதிராக ஒரு மறைமுகமாக உருவாகி வந்த அந்த தேசியவாதத்தை அவர்கள் மறைமுகமாக தங்களுடைய தேர்தல் முறைக்கு அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். இதிலே நான் இப்பொழுது என்னுடைய பேச்சில் நான் சொல்ல வந்த விஷயங்களை அதிகம் முடிக்கவில்லை.
1 மினிட், ஒரு 1 மினிட்.
ஒரு
5:20 உங்களுக்கு தந்த நேரம். ஆனால் மேலே ஒரு 15 நிமிஷம் கொடுமா, அப்புறம் டிஸ்கஷனை இது பண்ணலாம்.
10 நிமிஷம்.
10 நிமிஷம். ஓகே, 10 நிமிஷம், 5 நிமிஷம்.
நான்
டிஸ்கஷன்
அந்த நான் சொல்ல வந்த விடயம் கொஞ்சம் பெரிய விடயம்
ஆரோக்கியமாக.
சரி சரி,
இல்லை இல்லை, அது பரவாயில்ல.
என்பதனாலே அது
அது விஷயம் பெரியது தானே.
ஏதோ
சொல்ல முடியாது.
30 வருஷமா பொறுமையா இருந்தாங்களுக்கு ஒரு 30 நிமிஷம் பொறுமையா இருக்கு.
சரி, நான் விஷயத்துக்கு வருகிறேன். இந்த இலங்கையிலே ஏற்பட்ட தேசியவாதத்திற்கும் இந்தியாவிலே ஏற்பட்ட தேசியவாதத்திற்கும் இடையிலே ரெண்டு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று, இந்தியாவிலே ஒரு சுதந்திர போராட்டம் இருந்தது. அங்கே ஒரு தேசியவாதம் ஒரு முற்போக்கு வடிவத்தை பெற்று சென்றது. வெள்ளையர்களுக்கு எதிரானதாக அது சென்றதனால் அது முற்போக்காக இருந்தது. சமகாலத்திலே சீனாவிலே தேசியவாதத்தை வைத்துக் கொண்டுதான் சோசியலிச பயணத்தை அவர்கள் தொடங்க முடிந்தது. ஆனால் இலங்கையிலே அப்படி ஒரு முற்போக்கான ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான ஒரு தேசியவாதம் ஒன்று உருவாகவில்லை. இது இங்கே இந்த அகநிலையான ஒரு தேசியவாதத்தை, அதாவது ஒரு இனங்களுக்கு இடையிலான மோதலாக அதை வந்ததற்கு இன்னொரு காரணமாக அமைந்தது. இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இங்கே முஸ்லிம் தமிழ் உறவுகளை மோசம் செய்ததிலே ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேருக்கு நன்றி சொன்னோம். ஒன்று ஆறுமுக நாவலருக்கு, மற்றது அருணாசலம் குடும்பத்திற்கு, பொன்னம்பலம் குடும்பத்திற்கு. அதே போல தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே மற்ற இடங்களில் எல்லாம் முஸ்லீம் தமிழ் உறவுகள் மிக மோசமாக இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டிலே அது வித்தியாசமாக இருக்கிறது. அதற்கு பெரியாருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும்.
ஏனென்றால் அவர் படித்த அந்த பகுத்தறிவாதம் சைவத்துக்கு அடி கொடுத்தது, சாதிக்கு அடி கொடுத்தது. அங்கே ஒரு விரிவான அடித்தளத்தை தமிழுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. தமிழ் ஒரு வளர்ச்சியடைந்த மொழி, ஒரு மிக சிறந்த மொழி. அதற்கு மக்களை அணிதிரட்டும் சக்தி இருக்கிறது என்பதற்கு தமிழ்நாடு உதாரணம் கூறுகிறது. பாகிஸ்தான் யுத்தத்தின் போது கூட அங்கே இந்தியர்கள் என்ற முறையிலே அவர்கள் தமிழர்களோடு ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஆனால் இலங்கையிலே அப்படி இல்லாமல் போனதுக்கு காரணம் இங்கு இருக்கின்ற அந்த சைவமும் அந்த சாதி முறையும் தான். இனி நான் நினைக்கிறேன் இதனுடைய இரண்டாவது கட்டத்தை நான் ஆரம்பத்திலே இந்த சாதிவாதம் எப்படி வந்தது, இந்த தேசியவாதம் இலங்கையிலே ஒரு ஒரு பிற்போக்கு வடிவமான ஒரு வந்தது. பிற்காலத்தை பற்றி சொல்வதற்கு எனக்கு இன்னும் ஒரு மணித்தியாலம் தேவை. வேண்டுமானால் இன்னொரு தடவை நாங்கள் சொல்லலாம். சுருக்கமாக நான் சொல்ல போனால் அது வித்தியாசமான அர்த்தத்தை கொடுத்துவிடும். ஆகவே ஆரம்ப கட்டத்தை எங்களுடைய தேசியவாதத்தின் வித்தியாசத்தை இது கொடுக்கும். கடைசியாக நான் இடையிலே விட்டுவிட்டு நான் முடிவுரைக்கு வருகிறேன். அதாவது இதை வைத்துக் கொண்டோம், தேசியவாதத்தை முற்றாக நிராகரித்துவிட்டு தேசியவாதம் பிழைதான், தேசியவாதமே இருக்கக்கூடாது. ஆகவே நாங்கள் இதை எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டு நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்லி ஒரு கோஷத்தை இன்று வைக்க முடியாது. ஏனென்றால் தேசியவாதம் என்பது அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு சமூகமும் தேசியவாதத்திலிருந்து தப்பி பிழைக்க முடியாது. ஏனென்றால் முதலாளித்துவத்தின் காலகட்டத்திலிருந்து சோசியலிச காலகட்டம் வரைக்கும் அந்த தேசியவாதம், அந்த சித்தாந்தம் நிச்சயமாக இருக்கும். இது சில சமயங்களிலே முற்போக்கு பாத்திரம் வகிக்கும், சில சமயங்களிலே பிற்போக்கு பாத்திரம் வகிக்கும். பெரும்பாலும் ஏகாதிபத்தியம் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதை வைத்து தேசியவாதம் என்பதே பிழை, தேசியவாதம் என்பது இல்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. ஏனென்றால் தேசியவாதம் இருக்கிறது. தேசியவாதம் நாங்கள் விரும்புகிறோமோ இல்லையோ, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மூன்று விடயங்களை அவன் தெரிவு செய்வதில்லை. தான் பிறப்பது ஆனா பெண்ணா என்பதை அவன் தெரிவு செய்ய முடியாது. அவனுடைய வயதை அவன் நிர்ணயிக்க முடியாது. அவன் பிறக்கின்ற இனத்தை, அவன் பேசுகின்ற மொழியை, அது சார்ந்த கலாச்சாரத்தை அவன் தெரிவு செய்ய முடியாது. அது இயல்பான ஒன்று, ஒரு அடையாளம், அவனுடைய அடையாளம். இந்த தேசியவாதத்தை பற்றி நாங்கள் தனியான ஒரு தலைப்பை, நீங்கள் தேசியவாத சித்தாந்தத்தை பற்றி ஒரு தனியான விவாதத்தை நீங்கள் ஏற்படுத்தினால் அதிலே நான் சந்தோஷமாக கலந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இல்லை, இதை இப்படித்தான் நான் சொல்ல முடியும். சுருக்கமாக என்னுடைய முடிவுரை வைக்கிறேன். மார்க்ஸ் ஐரிஷ் மக்களுடைய போராட்டத்தை ஆதரித்து தெருவிலே பிரிட்டிஷ் தொழிலாளர்களோடு ஊர்வலம் சென்றார். அதற்கான விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அதே சமயம் செக்ஸ்லாவியர்களுடைய தேசியவாதத்தை பற்றி பேசும்போது அந்த சமூகமே அழிக்கப்பட்டாலும் சரி, அவர்கள் முற்றாக துவம்சம் செய்யப்பட்டாலும் சரி, நான் கை கட்டி மௌனமாக பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொன்னார். தேசியவாதத்தை நாங்கள் அப்படித்தான் பார்க்க வேண்டும். இலங்கையிலே இன்று தேசிய ரீதியாகத்தான் மக்கள் எல்லாம் பிளவுபட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை ஒன்றுபடுத்துவதிலே இந்த பிற்போக்கு தேசியவாதத்தின் இந்த வர்க்க தன்மையை நாங்கள் புரிந்து கொண்டு இவர்களுடைய கையிலே இருந்து, இந்த பிற்போக்கு தலைமையுடைய கையிலே இருந்து நாங்கள் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு இன்று இந்த பிற்போக்கு அனைத்துக்கும் மூல காரணமாக இருக்கின்ற இந்த அரசுக்கு எதிராக ஒன்று திரட்டக்கூடிய ஒரு மூன்றாவது அணியை உருவாக்க வேண்டும். அதை நோக்கியதாகத்தான் இன்னும் ஆழமாக நாங்கள் இதை பற்றி பேச வேண்டும். வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே பலவீனமான ஒரு இன்னும் கூட ஒரு கைத்தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு உதிரி தொழிலாளர்களை கொண்ட அந்த மக்கள் மத்தியிலே எல்லாவற்றையும் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு கைத்தொழில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளிலே போல ஒரு வர்க்க ரீதியிலே நீங்கள் ஒன்றுபடுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமை கிடையாது. மலையகத்தை பொறுத்தளவிலே அங்கே கூடி அடிமைகளாக இருந்து இன்றுதான் புற சமூகத்துக்குள் நுழைகின்ற அந்த மக்கள் அவர்கள் அந்த உடைவை கொண்டு வந்ததே மலையக தேசியவாதத்தின் மூலம்தான். முற்போக்கு பாத்திரத்தை அங்கு அது வகித்தது. ஆனால் அதனை இன்று பல முதலாளிமார், பல பிற்போக்கு வர்க்கத்தினர் அங்கே அதனை பயன்படுத்துகிறார்கள். அதே போல இன்று இருக்கின்ற இவர்களுக்கு எதிராகவும் மஹிந்த ராஜபக்சேக்கும் ரணிலுடைய அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த அணிக்கும் எதிராக சிங்கள கீழ்மட்ட மக்களையும் முஸ்லிம் மக்களையும் இணைக்கக்கூடிய எப்படி இணைப்பது? இணைக்கும் போது இந்த தமிழ் பேசும் மக்கள் என்ற விதத்திலே தமிழ் பேசும் மக்களை இணைக்கும் போது நாங்கள் தேசியவாதத்தை, முற்போக்கு தேசியவாதத்தை நாங்கள் பயன்படுத்தாமல் அவர்களை இணைக்க முடியாது என்ற கருத்திலே நான் நிலையாக இருக்கிறேன். ஆகவே சுருக்கமாக என்னுடைய பேச்சை முடிப்பதாக இருந்தால், எங்களுடைய இலங்கை பல விதங்களிலே வித்தியாசப்படுகிறது. இந்தியாவோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு, ஏனைய நாடுகளோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு இங்கே உருவாக்கப்படுகிறது. இங்கே இருக்கின்ற தேசியவாதம் ஒரு பிற்போக்குத்தனமான தேசியவாதம். அதனுடைய உச்ச வடிவமாகத்தான் இன்று மஹிந்த ராஜபக்சேயுடைய அரசு இருக்கிறது.
அதனோடு கை கோர்க்கின்ற சக்திகள் இருக்கிறார்கள். அவர்களூடாக எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர முடியாது. அதற்கு எதிராக நாங்கள் அங்கிருக்கின்ற முற்போக்கு தேசிய சக்திகளையும் தொழிலாளர் சக்திகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த ஆட்சிக்கு எதிராக நாங்கள் ஒன்று திரட்டுகின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதுதான் எங்களுடைய சரியான தந்திரோபாயமாக இருக்க முடியும் என்று கூறி செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களுடைய சொல்லடிகளையும் கருத்து கேள்விகளையும் கேட்டு நான் தயாராக இருக்கிறேன்.